வணக்கம் மக்களே, எங்கள் மாடியில் உள்ள பூங்காவனத்தை பார்ப்போமா? பார்த்தீங்களா? இது ஜினிகா. பாருங்க, கோழி கொண்ட அழகி பாருங்க. நேற்றைக்கு இப்போ சாயங்காலம் சாயங்காலம் பூ பறிக்க வாரதில்லை, மழை தூத்திக்கிட்டே இருக்குமா, அது கண்டு வாரதில்லை பார்த்துடுங்க. என்னைக்காவது ஒரு நாள் தான் இப்போ பூ பறிக்க வாரது. இது நேற்றைக்கு பூத்த பூக்கு விரிஞ்ச பூ. துளசி இவ்வளோ சூப்பராக நிற்கி பார்த்தீங்களா? பாருங்க, கேசவர்த்தினி, இந்த மஞ்சள் கலரில் பூக்கிற பூ. எப்படி அழகாக இருக்கா? இது வாசம் இல்லாத முல்லை. பாருங்க, வெள்ளி கனகாம்பரத்துலேயும் கனகாம்பரம் பூக்க தொடங்கியாச்சு. இந்த பூ பாருங்க, மல்லிகை. மல்லிகையிலையும் நேற்றைக்கு சாயங்காலம் பூ பறிக்க வரல, பூக்களெல்லாம் விரிஞ்சு அப்படியே நிற்கி. பாருங்க, பூந்தோட்டத்தை பற்றியலா? பூந்தோட்டத்தில் பூக்களெல்லாம் எப்படி செம்மையாக சூப்பராக விரிஞ்சு நிற்கும். செம்பருத்தியில் உள்ள பூ விரியலையா? விரிஞ்சு கீழே விழுந்துட்டியா? எங்கே ஒரு மொட்டு நின்று எதங்க காணல. இதில் ஒரு மொட்டு நின்று கீழே விழுந்துருக்கு போல்ருக்கு, காணல. மெக்சிகோ மெக்சிகோ வெள்ளை பூ விரியுதான், வாரவன விழுந்துருக்கீங்களா? காண இல்லையே. துட்டால்வாடி சங்கு புஷ்பம் சந்தன கலர் செம்பருத்தியில் 1 2 3 4 5 5 சந்தன கலர் செம்பருத்தி, ஒரு சிவப்பு கலர் செம்பருத்தி. ஓகேங்களா? 4 இங்கே வருங்க பர்பிள் கலர். அப்படியே சூப்பரெல்லாம் எல்லாம் அழகாக இருக்கா? சூப்பராக. இது மெக்சிகோ வந்து நல்லா விரியலை. மழை பற்றியெல்லாம் சைனீஸ் வெல்வெட்டு பாருங்க, பால்சம், இந்த மஞ்சள் கலர் பூ. இங்கே பாருங்க, ரோஜாவை பாருங்க, நாட்டு வெள்ளை ரோஜா எவ்வளோ பூ பூத்துருக்குன்னு பார்த்தீங்களா? நாட்டு வெள்ளை ரோஜா, இது நாட்டு ரோஜா. இது வந்து புல்லு செடியில் உள்ள பூ, துளசி. பாருங்க, அடுக்கு பால்சம். இங்கே வந்து வாடாமல்லி கலரு, இந்த கலரு, இது ஆரஞ்சு கலரு. கோழி கொண்ட அழகி, இங்கேயும் கோழி கொண்ட அழகி.
இது வந்து சுகருக்குள்ள பூ. இது வந்து டேபிள் ரோஸில் ரோஸ் வாடாமல்லி கலரு, மெக்சிகோ மஞ்சள் கலரு, புது வரவு தெட்டி பாருங்க, மஞ்சள் கலர். கோவக்காயில் பூ வந்திருக்கு, துளுர்த்து பூ வந்திருக்கு பார்த்துருங்க. எப்படி இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்கள் வீட்டு பூந்தோட்டம் இன்றைக்கு எப்படி இருக்குது? அழகாக இருக்கா? வணக்கம்.